இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மைத்தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும்.
மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே வந்தேன் என்று சொல்லுவார் நம் ஆண்டவர் இயேசு. நம் ஆண்டவர் இயேசுவே தொண்டாற்ற வருகிறார் என்று சொன்னால் அவருடைய பணியாளர்கள், அவரை பின்பற்றக்கூடிய அவருடைய சீடர்கள் தொண்டராகத்தான் இருக்க வேண்டும். யாருக்கு? தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு. ஒரு ஆயன் தன்னுடைய மந்தையோடு வாழ்வான். அந்த மந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பான். இடையர்கள் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு செய்தியை வயல்வெளியில் தங்களுடைய ஆடுகளை பாதுகாத்து கொண்டிருந்த அந்த இடத்தில்தான் பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வீட்டில் தங்கியிருக்கலாம். ஆனால் ஆயன், நல்ல ஆயன், ஆடுகளுக்காக ஆடுகளோடு தங்கக்கூடியவன், தொண்டு புரிபவன், அவன்தான் சிறந்த தலைவன். ஆனால் இன்று தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஆடம்பரமாக மக்களை அடக்கி ஆளக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு அருமையான பாடல் ஒன்று உண்டு, உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது என்று. அந்த பாடலிலே இயேசுவின் போதனை சொல்லக்கூடிய தலைமை பண்பை மிக அருமையாக அந்த பாடலாசிரியர் சொல்லியிருப்பார். மக்களை அடக்கி ஆளுவதற்கு அல்ல, மாறாக ஆடுகளுக்காக உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு தியாக உள்ளத்தோடு இருப்பவர்தான் நல்ல தலைவர். ஆண்டவர் இயேசு அதை தான் நமக்கு வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். நமக்காக அவர் செம்மறியாய் சிலுவையிலே பலியானார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஏதோ ஒரு நிலையிலே நாம் தலைவராக, குடும்ப தலைவராக, தலைவியாக, ஒரு குழுவின் தலைவராக, தலைவியாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் தொண்டு ஆற்றுவதற்காக. உங்களுடைய குடும்பத்திற்காக, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே, நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்திலே தொண்டு ஆற்றுவதற்காகத்தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களிலே மற்றவர்கள் எனக்கு வணக்கம் செலுத்தவில்லை, என்னை மதிக்கவில்லை, என்னை உயர்வாக பேசவில்லை, என்னை கண்டுகொள்ளவில்லை என்றெல்லாம் நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள்.
ஆண்டவர் இயேசுவை உற்று பாருங்கள். எவ்வளவு பெரிய புதுமைகளை எல்லாம் செய்தவர், இறைமகன், இந்த உலகை உண்டாக்கிய கடவுள், தொண்டு ஆற்றுவதற்கே வந்தேன் என்று சொல்லுகிறார். பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போல பிறந்து எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். சீடர்களுடைய பாதங்களை கூட கழுவி நீங்களும் இவ்வாறு செய்யுங்கள் என்று தலைமை பண்பை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவரை பின்பற்றக்கூடிய நாம் தொண்டு செய்வோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதில்தான் ஒரு பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது, ஒரு நிறைவு இருக்கிறது. தொண்டு செய்து பாருங்கள், உதவி செய்து பாருங்கள். உதவியை பெற்றுக்கொள்வதை விட செய்து பாருங்கள். பெறுவதை விட கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு மேலான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் வழி நடத்துவதற்காக, தீர்ப்பிடுவதற்காகவோ தண்டிப்பதற்காகவோ அடக்கி ஆளுவதற்காகவோ அல்ல. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு சொல்வது போல நாம் ஒவ்வொருவரும் பெரியவராக விரும்பினால் தொண்டராக இருப்போம். மக்களின் தேவையை உணர்ந்து அவர்களோடு இறங்கி வருவோம். இந்த பதவி, பெயர், புகழ் எல்லாம் நிரந்தரம் அல்ல. உயர்ந்த மதிப்பு நம்முடைய பண்பு நலன்களினால் நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒன்று. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், ரபி என்று அழைக்கப்பட வேண்டாம், நீங்கள் அதற்கானவர்கள் அல்ல. அந்த பெயரில் அந்த பட்டத்தில் அல்ல நம்முடைய வாழ்க்கை. தொண்டு புரிவதற்கே தம்மை தாமே தாழ்த்துகிறவர்தான் உயர்த்த பெறுவார். எனவே நம்மை தாழ்த்தி கொள்ள நாம் தயாராக இருப்போம். இறங்கி வந்து மன்னியுங்கள், அன்பு செய்யுங்கள், உதவி செய்யுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தொண்டராக இருக்க வேண்டும் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதர சகோதரிகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை விரைவில் குணப்படுத்துவீராக. எங்கள் குடும்பங்களில் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. ஒற்றுமையும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும்படியாய் செய்யும் ஆண்டவரே. எங்கள் தொழிலை ஆசிர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை எங்களுடைய முடிவுகளை ஆசிர்வதியும். இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த வேளையிலும் கூட நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய அருள் நலன்களால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய பேர் இரக்கத்தினால் மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. உம்முடைய விண்ணக பேரின்பு வீட்டிலே நீர் இடம் கொடுத்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும், குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும், தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலை தாரும். உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் தொண்டு செய்ய, ஊழியம் புரிய தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.